ஒரு எளிய மக்களினுடைய வாழ்க்கையை பற்றி பேசுது, இல்லை ஏழ்மையான மக்களுடைய வாழ்க்கையை பற்றி பேசுது அப்படின்னுலாம் பார்த்தா அதுவெல்லாம் கிடையாது. இது வறிய மக்களை பற்றி பேசுது, வக்கற்ற மக்களை பற்றி வந்து இது வந்து பதிவு பண்ணுது. இது அதிகாரத்தினுடைய ஆட்சியாளர்களுடைய கரங்களுக்கே எட்டாத தள்ளி இருக்கக்கூடிய கிராம மக் கிராமத்தில் அதுலேயும் வந்து ரொம்ப ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கே பெரும் போராட்டத்தை சந்திச்சுட்டு இருக்கிற ஒரு மக்களை பற்றி ஒரு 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 நாள் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி வந்து ரொம்ப ஆழமாக நம்ம அதை தான் வந்து அவர் பேச வர்றார். பெரிய ஒரு விஷயத்தை காண்டாண்டு காலமாக வந்து இது வந்து மனிதர்கள் வந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து நிமிர்ந்து நடக்கிறதுலேருந்து அவங்களுக்கான உணவு போராட்டத்திலிருந்து ஒரு ஒரு ஆட்சி அதிகாரம் வர்றதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எக்காலத்துக்கும் அந்த பிரச்சனைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு சின்ன கதைகள் ஒரு பத்து பக்கம் இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பதிவாக செஞ்சுருக்கிறாரு.